அனைவருக்கும் வணக்கம். முருகனுக்கு ஏன் ஆறு முகங்கள்? நம்ம என்ன செஞ்சால் murugan வந்து நம்மளை பார்க்கறதுக்காக நம்மளை தேடி நேரில் வருவார்? அதை பற்றின சில ஆன்மீக தகவலை தான் நான் இன்றைக்கி உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். தமிழ் கடவுளான முருகப்பெருமானை வழிபடுறவங்க அதிகம். இந்த முருகப்பெருமானை வழிபட்டு தங்களுடைய பிரச்சனைகளை தீர்ந்ததாக சொல்பவர்களையும் அதிகம் நம்ம பார்த்துட்டு வரோம். இந்த காலகட்டத்தில் ரொம்ப ஜாஸ்தியாகவே இது நடந்துட்டுருக்கு. முருகனை வழிபடும் பக்தர்களின் எண்ணிக்கையும் ரொம்ப ஜாஸ்தியாக தான் வந்துட்டுருக்கு. அதையும் நம்ம எல்லாருமே வந்து கேட்குறோம் காதால். முருகப்பெருமானை பற்றி பலருக்கும் பலவிதமான கேள்வி. முருகப்பெருமானுக்கு மட்டும் ஏன் வேறு எந்த தெய்வத்துக்கும் இல்லாத வகையில் ஆறு முகங்கள் இருக்குது? இந்த ஆறு முகத்திற்கு என்ன அர்த்தம் அப்படின்ற பல கேள்விகள் எல்லாருக்குமே தோணும். அதே போல் முருகனின் அருள் பெற்றவங்க அனுபவங்களை கேட்கும்போது அது எப்படி murugan நேரில் வருவார் அப்படின்னு நம்மளுக்கு நம்ப முடியாத அளவுக்கு ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயம் நம்மளுக்குள்ளே எழும். ஸோ ஒரு கொஷின்ஸ்லாம் நமக்குள்ளே அந்த மாதிரி வரும். என்ன செஞ்சால் murugan வந்து நேரில் வருவார்? நமக்கும் முருகனுடைய அருள் கிடைக்குமா? அப்படி முருகனுடைய அருளை பெறுவதற்கு நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கிறது போன்ற பல கேள்விகளும் சந்தேகங்களும் பலரோட மனசுலையும் இருக்குது. இது எல்லாத்துக்கும் எளிமையான வழியை பதிலாக பல நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடியே சொல்லி வச்சுட்டு போயிருக்கிறார் நக்கீரர் பெருமான். முருகனுடைய ஆறு முகங்கள். உலகை படைச்சு ஆளும் ஈசனுக்கு ஐந்து முகம், அவரது மகன் சுப்பிரமணியனுக்கோ ஆறு முகம் அப்படின்னு சொல்லுவாங்க ஆன்மீக சான்றோர்கள். உலகை படைத்ததாக சொல்லப்படும் சிவபெருமானுக்கு மட்டுமல்ல, வேறு எந்த தெய்வத்திற்கும் இல்லாத வகையில் முருகப்பெருமானுக்கு வந்து ஆறு முகங்கள் இருக்குது. இந்த ஆறு முகமும் ஒவ்வொரு குணங்களையும் தத்துவங்களையும் நமக்கு உணர்த்தக்கூடியதாக இருக்குது. தன்னுடைய பக்தர்களுக்கு அருள் செய்வதற்காகவும் அவர்களை காப்பதற்காகவும் தான் முருகப்பெருமானுக்கு ஆறு முகங்கள், பன்னிரண்டு கைகள், பன்னிரண்டு கண்கள் இருப்பதாக ஆன்மீக பெரியவர்கள் சொல்வதுண்டு. தமிழ் கடவுளான முருகப்பெருமான் சிவபெருமானோட நெற்றிக்கண்ணிலிருந்து வெளிப்பட்ட ஆறு தீப்பொறிகளிலிருந்து தோன்றி ஆறு தாமரைகளில் ஆறு குழந்தைகளாக உதித்தவர். இந்த ஆறு உருவங்களையும் அன்னை பராசக்தி ஒரே உருவமாக ஆறு முகங்களுடன் ஒன்று சேர்த்ததாக புராண கதைகள் சொல்கின்றன. இந்த ஆறு முகங்களுக்கும் தனித்தனியான பெயர்கள் இருக்குங்க. இவற்றில் ஆறாவது முகம் மிகவும் விசேஷமானது. மற்ற தெய்வங்கள் எல்லாம் பார்த்திங்கன்னா தன்னை தேடி வர்ற பக்தர்களுக்கு தான் வந்து உதவி பண்ணுவாங்க. ஆனால் முருகப்பெருமான் தன்னை நினைத்தாலே அவர்களை தேடி சென்று அருளை வழங்கக்கூடியவர் அப்படிங்கிறதாலேயே அவரை வழிபடுற பக்தர்கள் எண்ணிக்கை வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. முருகனுடைய இந்த ஆறு முகங்களுடைய பெயரும் அதனுடைய அர்த்தங்களும் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாமா? முதல் முகம் சத்யோஜாதக முகம். அதாவது உண்மையாக இயங்க வேண்டும், உள்ளத்தில் எப்படியோ அதே குணத்துடன் உண்மையாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் இதுக்கு அர்த்தம். இரண்டாவது முகம் வாமதேவ முகம். காக்கும் கடவுளான மகாவிஷ்ணுவுடைய அம்சம் இந்த முகத்திற்கான அர்த்தம். மூன்றாவது முகம் அகோர முகம், சூரபத்மனை வதம் செய்த முகம். நான்காவது முகம் தத்புருஷ முகம், கோபம் தணிந்து சாந்தமாக இருக்கும் முகம். ஐந்தாம் முகம் ஈசான்ய முகம், தந்தை ஈஸ்வரனைப் போலவே இருக்கும் முகம். ஆறாவது முகம் அதோ முகம், தேடி வந்து அனுகிரகம் செய்யும் முகம்.
அது எப்படி murugan தேடி வருவார் அப்படிங்கிற கேள்வி பலரோட மனசுலையும் தோன்றும். வருவாரா என்ற சந்தேகமும் தோன்றும். தேடி வந்து அருள் செய்யும் தெய்வம் என்றாலும் முருகனின் அருளை பெறுவதற்கு என்ன செய்யணும், எந்த கோவிலுக்கு போய் வணங்கினால் முருகனுடைய அருள் கிடைக்கும், என்ன விரதம் இருக்கலாம், என்ன மந்திரம் படிக்கலாம், என்ன நெய்வேத்தியம் படைக்கலாம் அப்படின்னு பலரும் தேடிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இவை எல்லாத்துக்கும் நக்கீரர் எளிமையான பதில் கொடுத்துருக்காருங்க. murugan எளிமையான தெய்வம். அவரை ஒரே ஒரு நொடி மனசார நினச்சி முருகா அப்படின்னு கூப்பிட்டாலே ஓடி வந்து அருள் செய்வார் அப்படி அப்படின்னு திருமுருகாற்றுப்படையில் நக்கீரர் பெருமான் கூறியிருக்கிறாரு. முருகப்பெருமான் நேரில் வரணும் அப்படின்னா நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம் வாங்க. அஞ்சு முகம் தோன்றின் ஆறு முகம் தோன்றும், வெஞ்சமரில் அஞ்சேல் என வேல் தோன்றும், நெஞ்சில் ஒரு கால் நினைக்கின் இரு காலும் தோன்றும், முருகா என்று ஓதுவார் முன் அப்படின்னு நக்கீரர் பெருமான் தன்னுடைய பக்தர்களுக்கு பிரச்சனை அப்படின்னு வரும்போது ஐந்து முகம் கொண்ட சிவபெருமான் வருவதற்கு முன்னாடியே முருகப்பெருமான் வந்து விடுவார். தன்னை ஒரே ஒரு நொடி நினைத்து முருகா அப்படின்னு கூப்பிடுறவங்க முன்னாடி வந்து நின்றுடுவார் அப்படிங்கிறதான் இந்த பாடலுடைய பொருள். முருகா அப்படின்னு ஒரே ஒரு முறை உண்மையான பக்தியோடு கூப்பிட்டு அவர்கள் முன் முருகனின் ஆறு முகம், வேல், இரு திருவடிகள் இவையெல்லாம் தோன்றி நான் இருக்கேன் பயப்படாதே அப்படின்னு சொல்லிடும் அப்படின்றது தான் இந்த பாடலுடைய அர்த்தம் அப்படின்னு நக்கீரர் இந்த பாடல கூ பாடலில் கூறியிருக்கார். அதனால் நம்மளும் முருகப்பெருமானை வந்து சதா சர்வகாலமும் நம்ம நேரில் பார்க்கணும், அவர் நம்மளுடைய கனவுல தோன்றணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா, நம்ம கூடவே இருந்து நமக்கு அருள் புரியணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா திருமுருகாற்றுப்படையில் வந்து வர்ற இந்த பாடலை நீங்கள் தினமும் பாடி முருகப்பெருமானோட அருளாசியை பெறணும்னு கேட்டுட்டு இன்றைய ஆன்மீக தகவலை நான் இதோட முடிச்சுக்கிறேன். மற்றும் ஒரு ஆன்மீக தகவல் பகுதியில் சந்திக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா இந்த பதிவுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.